பாரதி பக்கத்துல வந்து நின்று தோளை தட்டி சொல்லுவான், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருக்கிறத ஒரு குழந்தை பார்த்தது அப்படின்னா தன்னம்பிக்கையோட வளரும், தைரியத்தோட வளரும். அப்பாவும் அம்மாவும் எப்பவும் இப்படி நின்னா பள்ளிக்கூடத்துல வந்து ஆசிரியர் பாடம் எடுக்கும்போது எங்கேயோ இலக்கில்லாத ஒரு இடத்துல கண்ணை குத்திட்டு உட்காந்துருக்கும். அம்மாவும் அப்பாவும் சந்தோஷமா இருக்காங்களா? அப்பா அம்மா கிட்ட கோவப்படும் போதெல்லாம் அப்பா வந்து யார் என் பொண்டாட்டியை பேசுறது அப்படின்னு சொல்லி அப்பா இப்படி இது பண்றாரா, அவ்வளவுதான், நான் குழந்தை சிரிச்சுட்டு போகும். தாயும் தகப்பனும் ஒருத்தர் ஒருத்தர் அன்பா இருக்கிறத பாக்குறத விட பெரும் கொடை ஒரு குழந்தை கிடையாது. எவ்வளவு பெரிய விஷயத்தை கொண்டு அவ்வளவு அழகா கொடுத்தாச்சு. என்னவா யாயும் யாயும் யாராகியாரோ, யாய்னா தாய் தான். எங்க அம்மாவும் உங்க அம்மாவும் யாரு தெரியாதா? சரி, எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளு கேளு கேண்மை பக்கத்துல இருக்கக்கூடிய உறவினர்கள் கேளிர் எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளு. சரி, நீயும் நானும் எவ்வழி அரிதும், உனக்கு எனக்கு ஏதாவது தெரியுமான்னு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால வந்த வார்த்தைகள் வழக்கொழியில இன்னும் புழக்கத்துல இருக்கு. சொல்ற விதத்துல சொன்னோம்னா இன்னும் அழகா வரும். நீயும் நானும் எப்படி தெரியும்? சரி, ஆனா இப்ப ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டோமா? செம்புல பெயல் நீர் போல அன்புடைய நெஞ்சம் தாம் கலந்தனவே. எழுதினவன் யாருன்னு தெரியாது, எப்ப எழுதினான்னு தெரியாது. சொன்ன ஒத்த அழகான பாட்டு திறத்தால் வந்த அந்த ஒத்த வரியை வச்சுக்கிட்டு செம்புல பெயல் நீரார் அப்படின்னு கீழே பேர் போட்டுட்டோம். அப்படியெல்லாம் ரெண்டாயிரம் வருஷம் தாண்டி ஒரு மனுஷனால் நிக்க முடியுமாப்பா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்ன அவன் சொல்லி இருந்தா, எத்தனை விதமான ஒரு அழகான மொழியில அவன் பயின்று வந்திருந்தா அதை சொல்லியிருக்கலாம். தமிழ மொழியா இல்ல, எங்கெங்கிருந்து நீர் வருதோ அந்த ஒவ்வொரு நீருக்கும் பேர் இருக்கு. ஒரு சின்ன குண்டு குழிக்குள்ளேருந்து எடுத்தீங்களா குண்டு நீர்னு சொல்வீங்க, ஆற்று நீர்னு சொல்வீங்க, ஊற்று நீர்னு சொல்லுவீங்க, அருவியிலேருந்து வருதா அருவின்னு சொல்வீங்க, மூன்று இடம் கடல் ஒன்னா சேருதா முன் நீர் அப்படின்னு சொல்வீங்க, கடல் நீர்னு சொல்வீங்க. ஒவ்வொரு நீருக்கும் முன்னால கொடுத்துட்டே இருக்கும். யோசிச்சு பாருங்க. அகேன் your science comes. விஞ்ஞானம் பக்கத்துல வந்து உட்காருது, கொஞ்சம் நகரு அப்படின்னு என் தமிழ் புலவன் பாட்டுத்திறத்தால வந்த தமிழ் புலவன் என்ன சொல்றான் தெரியுமா? எல்லா நீருக்கும் நிலம் இருக்கிறது தெரியும், எல்லா நிலத்துக்கும் நீர் இருக்கிற விஷயமும் தெரியும். கப்பல்ல போகும்போது எங்கேயும் த வெறும் தண்ணி காடாக இருந்தது அப்படின்னா ஒரு பறவை பறந்தா உங்களுக்கு தெரியும் எங்கேயோ நிலம் இருக்கு அப்படின்னு. வறண்டு போன நிலத்துல போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு பறவையை பார்த்தீங்கன்னா தெரியும் எங்கேயோ தண்ணி இருக்கு அப்படின்னு. ஆக நீர் இருக்கிற விஷயம் நதிக்கு நிலத்துக்கு தெரியும், நிலம் இருக்கிற விஷயம் தெரியும். நதிக்கிட்ட கேளுங்க கரை இருக்கிற விஷயத்த சொல்லும், கடல் கிட்ட கேளுங்க கரை இருக்கிற விஷயத்த சொல்லும், கொற்ற அருவிட்ட கேளுங்க ரெண்டு பக்கம் மலை இருக்கிற விஷயத்த சொல்லும். நிலம் இருக்கிறது நீருக்கு தெரியும், நீர் இருக்கிறது நிலத்துக்கு தெரியும். ஆனா ஒரே ஒரு நீருக்கு மட்டும்தான் நிலம் இருக்கிற விஷயமே தெரியாது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை பிரிக்க முடியாது. உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் யாருன்னு எனக்கு தெரியாது, உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் யாருன்னு தெரியாது, நீயும் நானும் எவ்வழி அரிதும் உனக்கும் எனக்கும் என்னன்னு தெரியாது. ஆற் ஆறும் ஆற்றும் கரையும் கலந்தது போல, கடலும் கடற்கரையும் கலந்தது போல, அருவியும் பக்கத்தில் இருக்கும் மறை மலைச்சாரலும், இப்படியெல்லாம் ஒன்னும் வார்த்தை பித்தலாட்டம் பண்ணல.
ரொம்ப அழகா என்ன சொல்றான்னு தெரியுமா? செம்புலமும் நிலம்னு கூட சொல்லல. நிலம் அப்படின்னா அது வெறும் எதுவும் முளைக்காத கட்டாந்தரைய கூட நிலம்னு சொல்லுவோம். புலம்னு எதுக்கு தெரியுமா தமிழ்னு சொல்லுவான்? உழுது உழுது பண்படுத்தப்பட்ட ஒரு மண்ணுக்கு மட்டும்தான் புலம்னு சொல்லுவான். கொட்டுற மழை காட்டுத்தனமான நிலத்துல விழுந்தா காணாம போயிடும். புலத்துல விழுந்தா மட்டும்தான் மாற்றம் சம்பவிக்கும். செம்புல நீர் போல இல்ல, பெயல் நீர் போல. ஆகாயத்திலேருந்து வரக்கூடிய தண்ணிக்கு இதுவரைக்கும் பூமி இருக்கிற விஷயமே தெரியாது. அழகழகா மொழிபெயர்த்திருக்கீங்க. மொழிபெயர்க்கிறது அப்படிங்கிறது கூட ஒரு வினோதமான கர்வம் தான். மொழியை யாராலையாவது பெயர்க்க முடியுமா என்ன? மொழியை அதே மாதிரி புத்தகம் விலை கொடுத்து வாங்கிவிட்டேன் அப்படிங்கும் போதெல்லாம் நான் ரொம்ப வருத்தப்படுவேன். புத்தகத்தை விலை கொடுத்து வாங்க படைச்சவனாலேயும் முடியாது. நீங்களும் நானும் அச்சிடப்பட்ட தொகையை கொடுக்குறோம், அவ்வளவுதான். We just give the print cost. புத்தகத்தெல்லாம் யாரும் வாங்க முடியாது அப்படின்னா மனிதனை விலைக்கு வாங்கிட்டோம்னு அர்த்தம். சரி, இந்த மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது நான் வகுப்புகளை நடத்தக்கூடிய ஒரு பாடமாகவே இருந்தது. அப்போ என்னுடைய மாணவர்கள் கதவை சாத்திடுவோம், இதற்கு மேல் யாருக்கும் அனுமதி இல்லை அப்படின்னா என்ன, உள்ள வர்றதுக்கு இல்லை வெளியில போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி கதவை சாத்திடுவோம். சாத்தி அப்படியே இருக்கும் பொழுது பார்த்தா மாணவர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. நல்ல மழை நேரம். மொழிபெயர்ப்பு கிளாஸ் எடுக்கணும்னா மழை வரணும், மழை வரணும். அது அதுவும் மழை எப்படி அப்படின்னா ஆவேசமா வரும், அமைதியா வரும், சீண்டிட்டே வரும், கிண்டல் பண்ணிட்டு வரும். ஆனா வரும். மழை வர்றதுக்கு முன்னால மழை வரேன் அப்படின்னு ஒரு வாசனை ஒண்ணு வரும். அதுக்கப்புறம் வரக்கூடிய மழையெல்லாம் வாசனை கொண்டு வராது. இந்த மண் வாசனை மூக்கு நிறைய எடுத்து உங்களுடைய நுரையீரல் புற அப்படியே அடக்கி வச்சுட்டு அது ஒரு அடுத்த வருஷம் மழை வர வரைக்கும் தாக்கு பிடிக்கும். அப்படி நின்றுட்டு இருக்கும்போது மழை வந்தது. And it was a translation class. ஷேக்ஸ்பியருடைய Macbeth அப்படின்னு மிக அற்புதமான ஒரு காவியம். அந்த மேக்பத் அப்படிங்கிற காவியத்தினுடைய முதல் ஃபர்ஸ்ட் சீன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த முதல் பகுதி வெறும் பதிமூன்றே வரிகளால் ஆனது. பதிமூன்றே வரிகள். ஏன் இன்னும் Shakespeare is the uncrowned monarch of English literature, முடிசூடா மன்னனா கொண்டாடுறோம் அப்படின்னா பள்ளிக்கூடம் பக்கம் போனதில்லை. இருபது வரிகளுக்கு மிகாமல் கட்டுரை எழுதின பழக்கம் கிடையாது, அனோட்டேஷன் கிடையாது, எதுவும் கிடையாது. வாழ்க்கைய புத்தகமா படிச்சு வாழறவனை ஒரு காவியமா மாத்தின ஒரு பெரிய விஷயம். அப்படி பார்த்தா அதுல கடைசியாக மூன்று சூனியக்காரிகள் சுத்தி சுத்தி வந்து பாடுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, fair is foul, foul is fair, hover through fog and filthy air. மொழிபெயர்ப்பு பதிமூன்று வரிகள்ல இருக்கக்கூடிய இந்த முதல் சீன், அதை மொழிபெயர்க்கணும். மாணவர்கள் கிட்ட கொடுத்தாச்சு. என்ன சொல்லி நான் கொடுக்குறேன் அப்படின்னா, ஷேக்ஸ்பியரை நீங்க இங்கிலாந்திலிருந்து லண்டன்ல இருந்து தூக்கணும், தூக்கி கோயம்புத்தூருக்கு கொண்டு வரணும், கொங்கு மண்ணில் கொண்டு வந்து வைக்கணும். அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சிங்காநல்லூர் ஆனாலும் சரி, சின்னியம்பாளையம் ஆனாலும் சரி, எங்கேயாவது கொண்டு வந்து ஷேக்ஸ்பியரை உக்காத்தணும். பார்க்கலாம் முடியுதான்னு பார்க்கலாம், அவ்வளவேதான். இந்த மாதிரி குழந்தைங்க தான் உங்களை விட இன்னொரு நாலு வயசு பெரிய அண்ணாக்களாக இருப்பாங்க, அக்காக்களாக இருப்பாங்க, அவ்வளவுதான். தொந்தரவு பண்ணாம விட்டாலே மொழிபெயர்ப்பு அமோகமா நடக்கும்.
பெரும்பாலும் நம்ம அது பண்ணுவோம். உன்னை நான் தொந்தரவே பண்ண மாட்டேன், நீ உட்காந்து படிமா அப்படின்னு சொல்லிட்டு போய் பத்து தடவை அம்மா வந்து காஃபி வேணுமா டீ வேணுமான்னு கேட்டுட்டே இருப்பாங்க. இது எல்லாமே தொந்தரவா இல்லை, நம்ம அன்பா அக்கறையா அதுக்கு புதுசு புதுசா பேர் கொடுப்போம். இப்ப தொந்தரவே பண்ண மாட்டேன்னு சொல்லியாச்சு. பார்த்தா என் வகுப்புக்கு ரெகுலர்லி இர்ரெகுலர் அப்படிங்கிற ஒரு மாணவர் ஒருத்தர் உண்டு. பெரும்பாலும் நான் வந்து மூன்றாம் பிறையை பார்த்தது கூட அதிகமாக பார்த்துருக்கலாம், அவரை பார்க்கறது இன்னும் குறைவாகத்தான் இருக்கும். ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு கெழிய நட்பு அப்படின்னு சொல்ற சங்க இலக்கிய நட்பு ஒண்ணு உண்டு. ஒரு தலைமுறை தலைமுறையாக மாணவன் ஆசிரியராக இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். எங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு வன்மம் கிடையாது, கோபம் கிடையாது, தாபம் கிடையாது, ஏன்னா சந்தித்ததே கிடையாது. அதனால அப்படிப்பட்ட மிக அழகான ரம்யமான ஒன்று. அப்போ அவர் மட்டும் எழுந்திருச்சு சொன்னாரு, நான் மொழிபெயர்த்திருக்கேன் அந்த கடைசி ரெண்டு வரிகளை. இப்ப கடைசி ரெண்டு வரிகள் சந்தம் இருக்கணும், சொல்லடுக்கு இருக்கணும். There should be music in it. That's exactly where a poem becomes a song. ஒரு கவிதை பாடலாக மாறுது. சந்த நயத்தோட வரணும். என்ன இருக்கணும்? Fair is foul, foul is fair, hover through fog and filthy air. மூன்று சூனியக்காரிகளும் கையை தட்டிட்டு வட்டமா சுத்தி இந்த நாடகம் இப்படித்தான் முடிய போகிறது, நல்லதெல்லாம் கெட்டதா மாறும், கெட்டதெல்லாம் நல்லதா மாறும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அழகான கொங்கு தமிழ்ல அந்த மாணவர், he is not a professional translator, படித்து பட்டம் வாங்கி துறை போகியவர் அல்ல. ஆனா உள்ளுணர்வு உந்த ரொம்ப அழகா அதை மொழிபெயர்த்து கொடுத்தாரு. நல்ல மழை வெளியில அழகான சூழல், இதுக்கு மேல அமைதியான ஒரு சூழல் கவிதை எழுதுறதுக்கும் மொழிபெயர்க்கிறதுக்கும் கண்டிப்பா வாய்க்காது. எல்லாரும் சுதந்திரத்தை சுவாசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம், ஆனந்தமா உட்காந்துட்டு இருக்கோம், கவிதை எழுத போறோம், மொழிபெயர்க்க போறோம் அப்படிங்கிற அந்த சூழல்ல அவர் எழுதினார். மூடு பனி இருட்டுல, மோசமான காத்துல, நல்லதெல்லாம் கெட்டதா, கெட்டதெல்லாம் நல்லதா. பிரில்லியண்டான மொழிபெயர்ப்பு, அவ்வளவு வேணும். அவ்வளவு whole class broke into thunderous applause. மழையுடைய சத்தமா இவங்க சத்தமா அப்படின்னு. மறுபடியும் மொழிபெயர்ப்பு அப்படின்னு வரும்பொழுது படைத்தவனுடைய உதடுகளும் கேட்பவனுடைய காதுக்கும் இருக்கக்கூடிய உறவு தான் மொழிபெயர்ப்பு. The author's voice and the reader's ears. காதுக்குள்ள வந்து இந்த மொழியிலேயே பேனாவெடுத்து ஷேக்ஸ்பியர் எழுதியிருந்தா, கொங்கு மண்ணுக்குள்ள வந்து வேரோடி விழுது பரத்தி ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நின்றிருந்தா இப்படித்தான் சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்க வாசித்த மொழிபெயர்ப்புகள்ல எனக்கு அவ்வளவு இணக்கமாக இருந்தது. யார் சொன்னாங்க, ஒரு விசா பாஸ்போர்ட் செலவு இல்லாம சிங்கப்பூர்ல இருந்து என்னை மறுபடியும் தூக்கி என்னுடைய வகுப்புக்குள்ள கொண்டு போய் உட்கார வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லா குழந்தைங்களும் மனதுக்குள்ள வந்தாங்க. கண்டிப்பாக என்னுடைய எண்ணங்களுக்கு உறுதி இருக்கும்னா, சிக்னல் ரொம்ப ஸ்ட்ராங்கா போயிருக்கும்னா அத்தனை குழந்தைங்களுக்கும் கண்டிப்பா இப்ப புறையேறி இருக்கும் அப்படி நான் நினைச்சு பார்த்தேன். மிக்க நன்றி, மிக்க நன்றி. இந்த உணர்வு இல்லாமல் கவிதை கைவசப்படாது.
கவிதை பேசுறவன் எதிரில் இருக்கிறவன் படித்தவனா பாமரனான்னு விட்டு விலகுங்க. பேசுறது கவிதையான்னு மட்டும் புரிஞ்சா போதும். ஏன்னா பேசுறவங்க கவிதை பேசணும்னு அவசியம் இல்லை, கவிதை பேசும். கவிதை யாருக்குள் இருந்தாலும் பேசும். மு மேத்தா ரொம்ப அழகா சொல்வாரு, எழுத்து விதைகளை இதய மண்ணில் தூவினால் செழித்து வளர்வது தனி மனிதன் அல்ல, சமுதாயம். இந்த குழந்தைங்க அதான் பண்ணாங்க. எழுத்து விதைகளை உட்கார்ந்திருந்த அத்தனை பேருடைய இதய மண்ணிலும் தூவினாங்க. செழித்து வளர்வது தனி மனிதன் அல்ல, சமுதாயம். சரி, இப்படிப்பட்டதுதான் கவிதையா? அப்போ சங்க இலக்கியம்னா கவிதை கிடையாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக. நம்ம செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமை என்ன அப்படின்னா, குழந்தைங்களை எதிர்காலம்னு சொல்லிட்டேன் இல்லையா, ரொம்ப அழகாக சொன்னோம். வரலாறு தெரியாதவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றி பேச உரிமை கிடையாது. கடந்து வந்த பாதையும் தீர்க்க தரிசனம் தான், கடக்க போற பார்வையை எட்டி பார்க்கறதும் தீர்க்க தரிசனம் தான். தீர்க்க தரிசனம் அப்படின்னா எல்லையில்லாத எதிர்காலத்தை எட்டி பார்க்கறது மட்டும் அல்ல, எல்லையில்லாத எனது வரலாற்றை பத்தின பூரணமான புரிதலும் இருக்கணும். பூக்கள் அழகா இருக்கு, காய்கள் அழகா இருக்கு, இலை அழகா இருக்கு, எல்லாம் அழகா இருக்கு அப்படின்னா குப்புறப்படுத்து குமிஞ்சு யாருக்கு நன்றி சொல்லணும்? இருட்டுக்குள்ள வெளிச்சம் இல்லாம, கைத்தட்டல் இல்லாம, பாராட்டு இல்லாம நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கும்போது பாஞ்சு பாஞ்சு ஓடிட்டு இருக்கக்கூடிய வேருக்கு நன்றி சொல்லணும். அப்போ கடந்த கால இலக்கியங்களை பத்தின பூரணமான புரிதலும் உங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். பூரணமான புரிதல் வரணும் அப்படின்னா தமிழ்ல இருக்கக்கூடிய வார்த்தைகளினுடைய எத்தனை பெரிய வள்ளல்களாக இருந்திருக்கணும். வள்ளுவனை பக்கத்துல உட்கார வச்சீங்க அப்படின்னாலே பாட்டுத்திறம் பக்கத்துல வந்தாச்சுன்னு அர்த்தம். என்ன ஒரு ஒரு நீள தாடியை விட்டுட்டு இருக்கக்கூடிய முப்பாட்டனுக்கு முப்பாட்டனுக்கு முப்பாட்டனாக வள்ளுவன் வாய்க்க பெறுவது எல்லாருக்கும் கிடைக்குமா என்ன? உட்காந்து அவர் மடியில உட்காரணும், காதுக்குள்ள வந்து சொல்றாரு, தப்பு செய்யக்கூடாது. அப்படியா? அதுக்கு என்ன பேரு? தீயவை. இன்னைக்கும் இருபதாயிரம் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாலும் தீயவை தீயவையாகவே இருந்திருக்கு. கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு நீங்களும் நானும் கொண்டாடப்படக்கூடிய பல மொழிகள் வழக்கொழிந்து மக்களால் புழக்கத்தில் இல்லாமல் போய்விட்ட சூழலில் தீயவை உம் அப்படின்னு கேளுங்க. தீய பயத்தலால் ஐயோ அப்புறம் என்னாகும்? தீயவை தீன்னு மஞ்சப்படும். இதுக்கு கண்டிப்பாக உரையாசிரியர் தேவையில்லை. பதம் பிரிச்சு பக்கத்துல உட்காந்து காதுக்குள்ள சொல்ல வள்ளுவன் மாதிரி ஒரு முப்பாட்டம் இருந்தா போதும். இது குழந்தைங்கிட்ட சொல்லுங்க, அவ்வளவேதான். அடுத்தது என்ன அப்படின்னு மறுபடியும் கேட்டீங்கன்னா, பத்திரமாரு வார்த்தைகளை பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன், என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் சொல்வாரு, தீயினால் சுட்ட புண். சரி, தீயினால் சுட்டா புண்ணாகும், கொஞ்சம் கிராமர் வருது, கொஞ்சம் விஞ்ஞானமும் வருது. என்ன ஆகும்? மற்ற என்னதுனால புண் துசு வந்தாலும் அந்த புண் ஆறுற விதமே வேற. ஆனா தீப்புண் என்ன ஆறு பண்ணும் தெரியுமா? மேலோட்டமா ஆறிட்டே வரும். உள்ளுக்குள்ள அமுத்தி பாத்தீங்கன்னா குழியா உள்ள புண் ஆறாமையே இருக்கும். இப்படி எல்லாம் வள்ளுவன் வார்த்தைகளை வீணடிக்க மாட்டான். பக்கத்துல உட்கார்ந்துட்டு குழந்தைகிட்ட தீயினால் சுட்ட புண் ஆறும் இல்லை உள்ளாரும், ஒரு குட்டியா ஒரு வார்த்தை கொண்டு வந்து வச்சிருவான். ஓஹோ அப்படியா, ஆறாதே. என்னது? நாவினால் சுட்ட வடு, அவ்வளவுதானே. நாக்கால சுடும் போதே அது வடுவா விழுமே, இது எப்படிமா ஆறும்? இது பாட்டு திறம். நம்ம படிச்சிருக்கோம். என்ன, எல்லாம் சங்க இலக்கிய காலங்கள்ல பாடல்கள் எழுதுவாங்களாம். எழுதி கொண்டு போய் கடல்ல போடுவாங்களாம். கடல் எந்த ஓலைச்சுவடிகளை தான் கொள்ளாமல் திருப்பி கொண்டு வந்து கரை சேர்க்குமோ அந்த பாடல்கள் எல்லாமே காலம் கடந்து நிற்கும் அப்படின்னு. சாதாரண கடல்ல போட்டா தீந்து போகலாம், திரும்பி வரலாம். காலக்கடல்ல போட்டாங்க. காலம்ங்கிற கடல்ல போட்டு இரண்டாயிரம் ஆண்டுகள் கழித்து ஒரு முப்பதாம் தேதி அக்டோபர் மாதம் இருபது பதினாறு அப்படிங்கிற இந்த தேதியில இந்த நேரத்துல மாலை நேரத்துல அத்தனை பேர் நடுவுலையும் கரை வந்து சேர்ந்திருக்கிறதெல்லாம் அப்படின்னா இது பாட்டுத்திறம். இதுதான் பாட்டுத்திறம். அப்ப தமிழை சொல்லி கொடுக்கும்போது பெருமையோட சொல்லிக் கொடுங்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்றதை கொஞ்சம் மாத்தி எழுதுங்க. முதல்ல தலை நிமிர்ந்து நில்லடா, அப்புறம் தமிழன் என்று சொல்லடா. ஏன்னா தலையை குமிஞ்சுக்கிட்டு சொன்னீங்கன்னா யார் காதுல கேட்க போகுது? தலையை நிமிர்ந்து நிக்கிறதுக்கு ஒரு முதுகெலும்பு வேணும். முதுகெலும்பு என் மூதாதையர் கொடுத்திருக்காங்க. It's a backbone made of iron and steel. Tamil கொடுத்த முதுகெலும்பு சாதாரண முதுகெலும்பு அல்ல, எறும்பாலும் எக்காலும் ஆன ஒரு முதுகெலும்பு. மொழியை திருத்தமா பேசுறதுக்கும் திருத்தமா பழகுறதுக்கும் அறம் சார்ந்த இலக்கியத்தை கொடுத்து பாட்டுத்திறத்தாலே வையத்தை பாலித்திட வைக்க வேற எவராலையும் முடியாது. என் தமிழ் மொழி கொடுத்த மாதிரி வேற யாரும் கொடுக்கல. அதனால அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வரைக்கும் தமிழ் வந்துதா நம்மளை தாண்டியும் போகும், நம்மளை தாண்டியும் போகும். ஆனா என்ன, ஊர் கூடி தேர் இழுக்கும் போது ஒவ்வொருத்தரும் அவங்க பங்குக்கு கயிறை பிடிக்கணும். வலுவான கரங்கள் பிடிச்சாலும் சரி, வலு இழந்த கரங்கள் பிடிச்சாலும் சரி, தேர்வடம் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய தேருங்கிறதுனால மறக்காம பிடிக்கணும். சங்க இலக்கியத்துக்குள்ள வாங்க. ஆங்கிலம் தன்னை ரொம்ப பெருமையா சொல்லும். உலக இலக்கியம் அத்தனையும் படிக்கணும். பாரதி மாதிரி முறுக்கு மீசையும் முண்டாசும் போட்டுட்டு ஒரு எட்டயபுரமாக மேடையில எழுந்து வந்து நின்று ஒரு மோனோ ஆக்ட் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, யாமறிந்த மொழிகளிலே அப்படின்னு பாரதி சொல்றான் அப்படின்னா அவனுக்கு எட்டு மொழிக்கு மேல தெரியும். அதை மேற்கோளா காட்டுற ஒரு சாதாரண அடிப்படை தகுதி நமக்கு இல்லைன்னு தோண சொல்லக்கூடாது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனியாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னா அவன் எங்கெல்லாமோ போனான், படிச்சான், அத்தனையும் படிச்சு பார்த்து தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னா தமிழுக்கு இவ்வளவு ஒரு இனிமை எங்க வந்தது? ஆங்கில இலக்கியம் தன்னுடைய பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கண்டுபிடித்ததாக பியூட்டிஃபுல் பொயட்டிக் டெக்னிக் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய யுக்தியாக டிராமாட்டிக் மோனலாக். அது நீங்க போய் எங்க தேடினாலும் கிடைக்கும். மோனோனாலே ஒரு நபர், லாக்னாலே பேச்சு, இரண்டு பேர் வந்தா டயலாக், இடையில நாடகத்தன்மையும் வந்ததுன்னா அது டிராமாட்டிக் மோனலாக். ராபர்ட் பிரவுனிங்க்கு அதுக்காக கைத்தட்டியாச்சு, டென்னிசனுக்கு அதுக்காக கைத்தட்டியாச்சு, பிரவுனிங் தான் அதை கண்டுபிடிச்சாரு. இதெல்லாம் சொல்லும் பொழுது மனதுக்குள்ள உட்காந்து சிரிக்கலாம். ஆனா சிரிக்கிறதுக்கு முன்னால இன்னொன்னு பார்க்கணும், என் வேர் எவ்வளவு ஆழமா பாஞ்சிருக்குன்னு பார்க்கணும். சங்க இலக்கிய பாடல்கள்ல அகப்பாடல்கள் அத்தனையுமே டிராமாட்டிக் மோனலாக் தான். ரொம்ப சாதாரணமாக தலைவி கூறுவது தலைவன் என்ன ஒரு நனி நாகரிகம் தேடி பாருங்கப்பா. ரொம்ப அழகாக ஆஹ் இளங்கோ அவர்கள் சொல்லும்பொழுது சொன்னாரு, தமிழ் பிறந்த போது நாகரிகம் இருந்தது, நாகரிகம் வரும்போது தமிழ் வந்துவிட்டு இருந்தது அப்படின்னு அவர் சொன்னது ரொம்ப அழகாக அதை மென்ஷன் பண்ணார். தமிழ் தனியா நாகரிகம் தனியா பிரிக்க முடியாது. தமிழ் பேசுற எல்லாருக்குமே நாகரிகமான நடவடிக்கை இருக்கும். வார்த்தைகள் மேல கண்டிப்பாக சொல் மேல ஒரு absolute control over what you say கண்டிப்பாக இருக்கும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த டிராமாட்டிக் மோனலாக் அப்படின்னு டென்னிசனையும் பிரவுனிங்கையும் கொண்டாடும் போது வகுப்புல நான் சொல்வேன், I belong to the department of English. அதனால தான் மீண்டும் மீண்டும் நான் சொல்லக்கூடியது, I am a teacher of English but I am a Tamil teacher. I am an English teacher அப்படின்னா அந்த நாட்டுக்கு சொந்தம்னு அர்த்தம். நான் I'm not an English teacher, I am a Tamil teacher. நான் தமிழ்நாட்டுக்கு சொந்தம், தமிழ் அம்மாவுக்கும் தமிழ் அப்பாவுக்கும் பிறந்த குழந்தை. அதனால I am a Tamil teacher but I am a teacher of English. ஆங்கிலத்தை சொல்லிக் கொடுக்கும் நபர். அந்த அளவுக்கு இங்கிலீஷ்ல கிராமர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வேணும் நமக்கு. அப்படி சின்ன ப்ரிப்போசிஷன் தானே, அது எங்க வேணாலும் தூக்கி வீசலாம்னு இருக்கக்கூடாது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா மிக சாதாரணமாக தலைவன் தலைவி பேர் சொல்ல மாட்டோமா நாம? ஏன்னா ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் நிகழ்ந்த நிகழ்ச்சிகள் உங்க வாழ்க்கையில அன்றாடம் புழக்கத்தில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள். ஆக பெயருங்கிறது வெறும் விபத்து, வயதுங்கிறது விபத்து, மொழிங்கிறது வெறும் விபத்து. ஆனா இந்த விபத்துக்கள் எல்லாமே ஒன்றாக கூடி இருக்கக்கூடிய நாம ஒரு நாளும் விபத்தாக மாறக்கூடாது. அப்படி பார்த்தா நீங்க எல்லாம் பார்த்து பார்த்து புழக்கத்துல விட்ட மிக சாதாரணமான ஒரு அழகான பாடல், குறுந்தொகையினுடைய மிக ஆணிவேராக இருக்கக்கூடியது. உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் யாரோ தெரியாது, உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் யாரோ தெரியாது, நீயும் நானும் எந்த விதத்திலையும் உறவு கிடையாது. ஆனா செம்புல பேல் நீர் போல அன்புடைய நெஞ்சம் தாம் கலந்தனவே. கூச்சப்பட வேண்டாம், காலால கோலம் போட வேண்டாம், நகத்தை கடிக்க வேண்டாம், குழந்தைங்களுக்கு இந்த பாடல்களை சொல்லிக் கொடுக்கும் பொழுது பயப்பட வேண்டாம். பாரதி பக்கத்துல வந்து நின்று தோளை தட்டி சொல்லுவான், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருக்கிறத ஒரு குழந்தை பார்த்தது அப்படின்னா தன்னம்பிக்கையோட வளரும், தைரியத்தோட வளரும். அப்பாவும் அம்மாவும் எப்பவும் இப்படி நின்னா பள்ளிக்கூடத்துல வந்து ஆசிரியர் பாடம் எடுக்கும்போது எங்கேயோ இலக்கில்லாத ஒரு இடத்துல கண்ணை குத்திட்டு உட்கார்ந்துருக்கும். அம்மாவும் அப்பாவும் சந்தோஷமா இருக்காங்களா? அப்பா அம்மா கிட்ட கோவப்படும் போதெல்லாம் அப்பா வந்து யார் என் பொண்டாட்டியே பேசுறது அப்படின்னு சொல்லி அப்பா இப்படி இது பண்றாரா, அவ்வளவுதான், நான் குழந்தை சிரிச்சுட்டு போவோம். தாயும் தகப்பனும் ஒருத்தர் ஒருத்தர் அன்பா இருக்கிறத பாக்குறத விட பெரும் கொடை ஒரு குழந்தை கிடையாது. எவ்வளவு பெரிய விஷயத்தை கொண்டு அவ்வளவு அழகா கொடுத்தாச்சு. என்னவா யாயும் யாயும் யாராகியாரோ? யாய்னா தாய் தான். எங்க அம்மாவும் உங்க அம்மாவும் யாரு தெரியாதா? சரி, எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர். கேளிர் கேண்மை, பக்கத்துல இருக்கக்கூடிய உறவினர்கள். கேளிர் எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர். சரி, நீயும் நானும் எவ்வழி அரிதும்? உனக்கு எனக்கு ஏதாவது தெரியுமா? இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால வந்த வார்த்தைகள் வழக்கொழியில இன்னும் புழக்கத்துல இருக்கு. சொல்ற விதத்துல சொன்னோம்னா இன்னும் அழகா வரும். நீயும் நானும் எப்படி தெரியும்? சரி, ஆனா இப்போ ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டோமா? செம்புல பெயல் நீர் போல அன்புடைய நெஞ்சம் தாம் கலந்தனவே. எழுதினவன் யாருன்னு தெரியாது, எப்ப எழுதினான்னு தெரியாது. சொன்ன ஒத்த அழகான பாட்டு திறத்தால் வந்த அந்த ஒத்த வரியை வச்சுக்கிட்டு செம்புல பெயல் நீரார் அப்படின்னு கீழே பேர் போட்டுட்டோம். அப்படியெல்லாம் ரெண்டாயிரம் வருஷம் தாண்டி ஒரு மனுஷனால் நிக்க முடியுமாப்பா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்ன அவன் சொல்லி இருந்தா, எத்தனை விதமான ஒரு அழகான மொழியில அவன் பயின்று வந்திருந்தா அதை சொல்லியிருக்கலாம். தமிழ மொழியா இல்ல, எங்கெங்கிருந்து நீர் வருதோ அந்த ஒவ்வொரு நீருக்கும் பேர் இருக்கு. ஒரு சின்ன குண்டு குழிக்குள்ளேருந்து எடுத்தீங்களா குண்டு நீர்னு சொல்வீங்க, ஆற்று நீர்னு சொல்வீங்க, ஊற்று நீர்னு சொல்லுவீங்க, அருவியிலேருந்து வருதா அருவின்னு சொல்வீங்க, மூன்று இடம் கடல் ஒன்னா சேருதா முன் நீர் அப்படின்னு சொல்வீங்க, கடல் நீர்னு சொல்வீங்க. ஒவ்வொரு நீருக்கும் முன்னால கொடுத்துட்டே இருக்கும். யோசிச்சு பாருங்க. அகேன் your science comes. விஞ்ஞானம் பக்கத்துல வந்து உட்காருது, கொஞ்சம் நகரு அப்படின்னு என் தமிழ் புலவன் பாட்டுத்திறத்தால வந்த தமிழ் புலவன் என்ன சொல்றான் தெரியுமா? எல்லா நீருக்கும் நிலம் இருக்கிறது தெரியும், எல்லா நிலத்துக்கும் நீர் இருக்கிற விஷயமும் தெரியும். கப்பல்ல போகும்போது எங்கேயும் த வெறும் தண்ணி காடாக இருந்தது அப்படின்னா ஒரு பறவை பறந்தா உங்களுக்கு தெரியும் எங்கேயோ நிலம் இருக்கு அப்படின்னு. வறண்டு போன நிலத்துல போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு பறவையை பார்த்தீங்கன்னா தெரியும் எங்கேயோ தண்ணி இருக்கு அப்படின்னு. ஆக நீர் இருக்கிற விஷயம் நதிக்கு நிலத்துக்கு தெரியும், நிலம் இருக்கிற விஷயம் தெரியும். நதிக்கிட்ட கேளுங்க கரை இருக்கிற விஷயத்த சொல்லும், கடல் கிட்ட கேளுங்க கரை இருக்கிற விஷயத்த சொல்லும், கொட்டுற அருவிட்ட கேளுங்க ரெண்டு பக்கம் மலை இருக்கிற விஷயத்த சொல்லும். நிலம் இருக்கிறது நீருக்கு தெரியும், நீர் இருக்கிறது நிலத்துக்கு தெரியும். ஆனா ஒரே ஒரு நீருக்கு மட்டும்தான் நிலம் இருக்கிற விஷயமே தெரியாது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை பிரிக்க முடியாது. உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் யாருன்னு எனக்கு தெரியாது, உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் யாருன்னு தெரியாது, நீயும் நானும் எவ்வழி அரிதும் உனக்கும் எனக்கும் என்னன்னு தெரியாது. ஆறும் ஆற்றும் கரையும் கலந்தது போல, கடலும் கடற்கரையும் கலந்தது போல, அருவியும் பக்கத்தில் இருக்கும் மறை மலைச்சாரலும், இப்படியெல்லாம் ஒன்னும் வார்த்தை பித்தலாட்டம் பண்ணல. ரொம்ப அழகா என்ன சொல்றான்னு தெரியுமா? செம்புலமும் நிலம்னு கூட சொல்லல. நிலம் அப்படின்னா அது வெறும் எதுவும் முளைக்காத கட்டாந்தரைய கூட நிலம்னு சொல்லுவோம். புலம்னு எதுக்கு தெரியுமா தமிழ்னு சொல்லுவான்? உழுது உழுது பண்படுத்தப்பட்ட ஒரு மண்ணுக்கு மட்டும்தான் புலம்னு சொல்லுவான். கொட்டுற மழை காட்டுத்தனமான நிலத்துல விழுந்தா காணாம போயிடும், புலத்துல விழுந்தா மட்டும்தான் மாற்றம் சம்பவிக்கும். செம்புல நீர் போல இல்ல, பெயல் நீர் போல. ஆகாயத்திலேருந்து வரக்கூடிய தண்ணிக்கு இதுவரைக்கும் பூமி இருக்கிற விஷயமே தெரியாது. பூமிக்கு தன் மேல விழப்போற இந்த ஆகாயத்திலேருந்து வர தண்ணியை பத்தி தெரியாது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் பிரிக்க முடியாது.
எத்தனை கஷ்டப்பட்டு ரெண்டு மார்க்குக்காக ஒரு ஒரு டெஃபினேஷன் கொடுத்து, நாலு மார்க்குக்காக ஒரு டெஃபினேஷன் கொடுத்து, நீங்களும் நானும் உருண்டு உருண்டு பாஸ்கல் லா அப்படின்னு படிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் இயல்பாக போற போக்குல போ இது இவ்வளவுதான் விஞ்ஞானம் அப்படின்னு தட்டிட்டு ஒருத்தன் போனான் அப்படின்னா புரியாததுனால தான் நம்ம புலம்புறோம்.
தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றே எவர் முயூவ விளக்க உரை. முற்றத் துறந்தவரே உயர்ந்த நிலையினர் ஆவர். அவ்வாறு துறக்காத மற்றவர் அறியாமையாகிய வலையில் அகப்பட்டவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டு விட்டவரே நல்வாழ்விற்கு முயன்றவர். விடாதவரோ மயங்கி பிறவி வலைக்குள் அகப்பட்டவரே. கலைஞர் விளக்க உரை. அரைகுறையாக இல்லாமல் அனைத்தும் துறந்தவர்களே உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவ்வாறு துறவாதவர்கள் அறியாமை என்னும் வலையில் சிக்கியவர்களாவார்கள். தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றே எவர் முயூவ விளக்க உரை. முற்றத் துறந்தவரே உயர்ந்த நிலையினர் ஆவர். அவ்வாறு துறக்காத மற்றவர் அறியாமையாகிய வலையில் அகப்பட்டவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டு விட்டவரே நல்வாழ்விற்கு முயன்றவர். விடாதவரோ மயங்கி பிறவி வலைக்குள் அகப்பட்டவரே. கலைஞர் விளக்க உரை. அரைகுறையாக இல்லாமல் அனைத்தும் துறந்தவர்களே உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவ்வாறு துறவாதவர்கள் அறியாமை என்னும் வலையில் சிக்கியவர்களாவார்கள். தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றே எவர் முயூவ விளக்க உரை. முற்றத் துறந்தவரே உயர்ந்த நிலையினர் ஆவர். அவ்வாறு துறக்காத மற்றவர் அறியாமையாகிய வலையில் அகப்பட்டவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டு விட்டவரே நல்வாழ்விற்கு முயன்றவர். விடாதவரோ மயங்கி பிறவி வலைக்குள் அகப்பட்டவரே. கலைஞர் விளக்க உரை. அரைகுறையாக இல்லாமல் அனைத்தும் துறந்தவர்களே உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவ்வாறு துறவாதவர்கள் அறியாமை என்னும் வலையில் சிக்கியவர்களாவார்கள். தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றே எவர் முயூவ விளக்க உரை. முற்றத் துறந்தவரே உயர்ந்த நிலையினர் ஆவர். அவ்வாறு துறக்காத மற்றவர் அறியாமையாகிய வலையில் அகப்பட்டவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டு விட்டவரே நல்வாழ்விற்கு முயன்றவர். விடாதவரோ மயங்கி பிறவி வலைக்குள் அகப்பட்டவரே. கலைஞர் விளக்க உரை. அரைகுறையாக இல்லாமல் அனைத்தும் துறந்தவர்களே உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவ்வாறு துறவாதவர்கள் அறியாமை என்னும் வலையில் சிக்கியவர்களாவார்கள். தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றே எவர் முயூவ விளக்க உரை. முற்றத் துறந்தவரே உயர்ந்த நிலையினர் ஆவர். அவ்வாறு துறக்காத மற்றவர் அறியாமையாகிய வலையில் அகப்பட்டவர் ஆவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டு விட்டவரே நல்வாழ்விற்கு முயன்றவர். விடாதவரோ மயங்கி பிறவி வலைக்குள் அகப்பட்டவரே. கலைஞர் விளக்க உரை. அரைகுறையாக இல்லாமல் அனைத்தும் துறந்தவர்களே உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவ்வாறு துறவாதவர்கள் அறியாமை என்னும் வலையில் சிக்கியவர்களாவார்கள். தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றே எவர் முயூவ விளக்க உரை. முற்றத் துறந்தவரே உயர்ந்த நிலையினர் ஆவர். அவ்வாறு துறக்காத மற்றவர் அறியாமையாகிய வலையில் அகப்பட்டவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டு விட்டவரே நல்வாழ்விற்கு முயன்றவர். விடாதவரோ மயங்கி பிறவி வலைக்குள் அகப்பட்டவரே. கலைஞர் விளக்க உரை. அரைகுறையாக இல்லாமல் அனைத்தும் துறந்தவர்களே உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவ்வாறு துறவாதவர்கள் அறியாமை என்னும் வலையில் சிக்கியவர்களாவார்கள். தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றே எவர் முயூவ விளக்க உரை. முற்றத் துறந்தவரே உயர்ந்த நிலையினர் ஆவர். அவ்வாறு துறக்காத மற்றவர் அறியாமையாகிய வலையில் அகப்பட்டவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டு விட்டவரே நல்வாழ்விற்கு முயன்றவர். விடாதவரோ மயங்கி பிறவி வலைக்குள் அகப்பட்டவரே. கலைஞர் விளக்க உரை. அரைகுறையாக இல்லாமல் அனைத்தும் துறந்தவர்களே உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவ்வாறு துறவாதவர்கள் அறியாமை என்னும் வலையில் சிக்கியவர்களாவார்கள். தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றே எவர் முயூவ விளக்க உரை. முற்றத் துறந்தவரே உயர்ந்த நிலையினர் ஆவர். அவ்வாறு துறக்காத மற்றவர் அறியாமையாகிய வலையில் அகப்பட்டவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டு விட்டவரே நல்வாழ்விற்கு முயன்றவர். விடாதவரோ மயங்கி பிறவி வலைக்குள் அகப்பட்டவரே. கலைஞர் விளக்க உரை. அரைகுறையாக இல்லாமல் அனைத்தும் துறந்தவர்களே உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவ்வாறு துறவாதவர்கள் அறியாமை என்னும் வலையில் சிக்கியவர்களாவார்கள். தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றே எவர் முயூவ விளக்க உரை. முற்றத் துறந்தவரே உயர்ந்த நிலையினர் ஆவர். அவ்வாறு துறக்காத மற்றவர் அறியாமையாகிய வலையில் அகப்பட்டவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டு விட்டவரே நல்வாழ்விற்கு முயன்றவர். விடாதவரோ மயங்கி பிறவி வலைக்குள் அகப்பட்டவரே. கலைஞர் விளக்க உரை. அரைகுறையாக இல்லாமல் அனைத்தும் துறந்தவர்களே உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவ்வாறு துறவாதவர்கள் அறியாமை என்னும் வலையில் சிக்கியவர்களாவார்கள். தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றே எவர் முயூவ விளக்க உரை. முற்றத் துறந்தவரே உயர்ந்த நிலையினர் ஆவர். அவ்வாறு துறக்காத மற்றவர் அறியாமையாகிய வலையில் அகப்பட்டவர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டு விட்டவரே நல்வாழ்விற்கு முயன்றவர். விடாதவரோ மயங்கி பிறவி வலைக்குள் அகப்பட்டவரே.
கலைஞர் விளக்க உரை. அரைகுறையாக இல்லாமல் அனைத்தும் துறந்தவர்களே உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவ்வாறு துறவாதவர்கள் அறியாமை என்னும் வலையில் சிக்கியவர்களாவார்கள்.